Hi friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சன் டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நான் கொடுக்குற டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு முழுசாக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வீடியோக்குள்ளே போகலாமா? பூரி பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் பூரி ரொம்ப சாப்பிட்டா வயிற்று பிரச்சனை வரும். அதனாலே சில பேர் பூரி சாப்பிட மாட்டாங்க. அப்படி வயிற்று பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக நம்ம பூரி மாவு பிசையும் போது அதில் கொஞ்சமாக ஓமத்தை சேர்த்து நல்லா கையால் நசுக்கி விட்டு அதை அந்த மாவில் போட்டு பிசைஞ்சு பூரி செஞ்சு பாருங்கள். எந்த வயிற்று பிரச்சனையும் உங்களுக்கு வராது. நீங்கள் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கிழங்கு கூட வச்சு சாப்பிட்லாம். சன்னா மசாலா, ராஜ்மா எது கூட வச்சு நீங்கள் சாப்பிட்டாலும் வயிறு வந்து உபசமாக இருக்காது. ஆயில் ரொம்ப இருக்கேன்னு கவலைப்பட தேவையே இல்லை. நெஞ்செரிச்சல், அஜீரணம் எதுவும் வராது இந்த ஓமத்தை சேர்த்தனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்ன பார்க்கலாம் வாங்க. ஃபிஷ் ஃப்ரை பண்ண பாத்திரத்தில் நம்ம திரும்பி சமைக்கும்போது ஃபிஷ் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்காக கடாயில் எலுமிச்சம்பழத்தை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. சும்மா தோல் இருந்தால் கூட போதும், நீங்கள் பழத்தை கூட வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ கொஞ்சம் போல் தண்ணியை ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்கிற வரைக்கும் விட்டுருங்க. அந்த தோலையும் அதிலேயே போட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு கொதி கொதித்ததும் அந்த ஸ்மெல் வந்து இருக்காது. இப்போ நம்ம அந்த தண்ணியை கீழே எடுத்து கொட்டிட்டு நார்மலாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணால் எந்த ஸ்மெல்லும் வராது இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். சில சமயம் நம்மளுக்கு தெரியாமல் எண்ணெய் வந்து கீழே கொட்டிடும். அப்படி கொட்டின எண்ணெயை வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு டிஷ்யூ பேப்பரில் அதை ஊற்றி எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பரை மேலே போட்டதுமே அது நல்லா அப்சர்வ் ஆயிரும். எல்லா எண்ணெயும் அதில் ஒட்டிட்டு வந்துடும். நம்ம துடைக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்காது. இப்படி நம்ம எடுத்துட்டு அதை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம பழைய மர ஜாமான்கள் இருந்தால் அது மேலே வந்து நம்ம அந்த எண்ணெயை வந்து அப்ளை பண்ணி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா அந்த எண்ணெயை வந்து பாத்ரூம் கதவுல கூட நம்ம அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்படி அப்ளை பண்ணுறதுனால பாத்ரூம் கதவு எப்பவும் புதுசு மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஆயில் கொட்டின இடத்துல பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம அப்படியே ஸ்க்ரப்பர் போட முடியாது, ஏன்னா ஸ்க்ரப்பரில் ஆயில் ஊட்டிடும். அப்போ அப்படி அதுக்கு பதில் நம்ம அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் கோதுமை மாவை போட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதில் உள்ள ஆயில் எல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் கழுவி தொடச்சி எடுக்கிற மாதிரி தொடச்சி விட்டுறலாம். இதே மாதிரி எண்ணெய் பிசுக்கு எங்கெங்கெல்லாம் பட்டிருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கோதுமை மாவை வச்சு லைட்டாக அப்படி அழுத்தி தொடச்சி விட்டான்னு வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம பயன்படுத்திய ப்ரெஷ்ஷை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதை எப்படி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். கத்தியை இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணதும் நான் கட் பண்ணுற மாதிரி இந்த ப்ரெஷ்ஷை இந்த இடத்துல வச்சு கட் பண்ணிக்கோங்க. டக்குன்னு கட் ஆயிரும். கட் பண்ண பிறகு இன்னமும் கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிட்டு இன்னொரு இடத்துலையும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல. ஸோ இந்த பீஸ் இப்போ நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ இந்த ரெண்டு பீஸ் மட்டும் இருந்தால் போதும். இப்போது நம்ம இதையும் நான் காமிக்கிற மாதிரி தீயில காட்டிக்கோங்க. காட்டிட்டு இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு அழகான யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரஷ் கிடச்சிருச்சு. இதை வச்சு நம்ம இப்போ என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம கம்ப்யூட்டரில் இடையிடையில எதாவது விழுந்துட்டால் நம்மளை அதை எடுக்கிறதுக்கு கஷ்டம். நம்ம ஒரு குச்சியோ ஏதோ வச்சு நோண்டி தான் எடுப்போம். அப்படி நோண்டி எடுக்கிற எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சுட்டு நம்ம தள்ளி விட்டால் ஈஸியாக அது வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அது தூசி ஈஸி எதாவது இருந்தால் கூட இந்த மாதிரி தட்டி விட்டானா ஈஸியாக க்ளீன் ஆயிரும். கம்ப்யூட்டர் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜன்னலில் படிஞ்சுள்ள டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இதை வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை எவ்வளோ சுலபமாக நம்ம அப்படி க்ளீன் பண்ண முடியும். வேறு ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு இவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு வராது. நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம், ப்ரெஷ்ஷை பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கை நுழையாத இடத்துல கூட இந்த ப்ரெஷ் வந்து நல்லா ஈஸியாக நம்மளுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு கொண்டு வந்துடும். அதே மாதிரி சுவிட்ச் போர்டுக்கு மேலே டஸ்ட்டு படிஞ்சிருந்தாலோ இல்லைன்னா கதவுல டஸ்ட்டு படிஞ்சிருந்தாலோ அந்த இந்த மாதிரி அதையும் நம்ம ஈஸியாக இதை வச்சு க்ளீன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நான் ஃப்ரிட்ஜில் அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது அந்த பெல்ட்டில் உள்ளதையும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். குக்கரில் வேக வச்ச பொருள்களை எப்படி ஈஸியாக வடிகட்டுறதுன்னு இப்போ பார்க்கலாம். மூடியில் உள்ள கேஸ் கட்டை மட்டும் நம்ம எடுத்துட்டு அந்த மூடியை திரும்பி மூடிட்டு திரும்பி நம்ம வடிகட்டினான்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக எல்லா தண்ணியும் வெளியே வந்துடும். ஈஸியாக நம்ம வடிகட்டிடலாம். இதுக்காக நம்ம தனியாக ஒரு வடிகட்டி எடுத்து வடிகட்டணும் அப்படின்லாம் இல்லை. இல்லை நம்ம ஒரு பிளேட்டை வச்சு வடிகட்டினா வந்து வச்சுக்கோங்க, அப்போ உங்கள் நம்ம கையில் கூட அந்த தண்ணி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம வடிகட்டும் போது சிம்பிளாக ஈஸியாக நம்ம டக்குன்னு வடிகட்டிடலாம். அவசர அவசரமாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு வடிகட்டி பிளேட்டெல்லாம் தேடிட்டு இருக்காமல் டக்குன்னு இந்த மாதிரி மூடியை போட்டு மூடி நம்ம வடிகட்டி விட்டுறது. வடிகட்டுனா ஈஸியாக நம்மளுக்கு தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கிரும், நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இதில் தண்ணியே இருக்காது. நான் இப்போ இதில் கொட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. நெக்ஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்குகள் பண்ணியிருந்தாலும் அதையும் இதே மாதிரி ரிமூவ் பண்ணிருக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்ன பார்க்கலாம் வாங்க.
நெக்ஸ்ட்டு டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும் உங்களுக்கு. முட்டை உரிக்கும் போது சின்ன சின்ன பீஸாகவும் அது துண்டு துண்டாக வரும். சில நேரத்தில் நம்ம இது காலை காலையில் பசங்களுக்கு கொடுத்து அனுப்பணும், சீக்கிரம் வேலை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த குட்டி குட்டி பீஸாக வந்துகிட்டே இருக்கும். சட்டுன்னு நம்மளால் உரிக்க முடியாது. அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற செல்லோ டப்பை எடுத்து இந்த மாதிரி ஒரு முட்டை மேலே ஒரு சுற்று சுற்றிக்கோங்க, போதும். ஒரு சுற்று சுற்றிட்டு நல்லா முட்டையை அமுக்கி விட்டுக்கோங்க. அமுக்கி விட்டுட்டு அந்த செல்லோ டேப்பை நம்ம ரிமூவ் பண்ணால் போதும், முட்டை தோல் அதோடு சேர்ந்துட்டு வந்துடும். பாருங்கள், முட்டை தோலும் கீழே விழுகாது, ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம் முட்டை தோலை. டக்குனவும் நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். எந்த கொஞ்சம் கூட அதில் ஒட்டவே ஒட்டாது முட்டையில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணி ஆயிடுச்சுன்னு. உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ தக்காளியில் ரொம்ப ஜாஸ்தியாக ரேட்டாக இருக்கும். ஸோ அது கெட்டு போகாமல் நம்ம ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்ட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் போல் மஞ்சள் எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சிங்கை நம்ம தக்காளி காம்பு உள்ள பகுதியில் மட்டும் நம்ம லைட்டாக தடவி விட்டுறணும். ஏன்னா அது இந்த பகுதி தான் நம்மளுக்கு சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பகுதியில் இப்போ இந்த பாருங்கள், நாங்கள் தடவுற மாதிரி இந்த மாதிரி தடவி நீங்கள் நீங்கள் இப்போ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் சரி, இல்லைன்னா வெளியே அப்படியே வச்சாலும் சரி வச்சுருங்க, உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். அதே மாதிரி நம்ம பாதி தக்காளியை யூஸ் பண்ணிவிட்டு மீதி தக்காளியை ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போதும் இந்த இதை மாதிரி நம்ம மஞ்சளும் எண்ணெயும் சேர்த்த கலவையை தடவி அதில் ஃப்ரிட்ஜில் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நாளைக்கு அதுவும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நான் கொடுத்த இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடயே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூடி விடைபெறுகிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.